வாங்க எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னைக்கு பட்டாணி சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 2 பல்லாரி, பெரிய பல்லாரி வெங்காயம் 2 எடுத்து வச்சிருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து வச்சிருக்கேன் மீடியம் சைஸு. சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 6 பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி பச்சையாக அப்படியே அரைக்க வேண்டியதாக மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். பட்டாணி சுண்டல் செய்கிறதுக்கு ஒரு 8 மணி நேரம் பட்டாணி எடுத்து ஊற வச்சு கழுவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாங்க வேக வச்சுக்குவோம். ஒரு 8 விசில் வச்சு வேக வைக்கணும். ஊற வச்ச தண்ணியவே அப்படியே ஊற்றிக்கணும். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். அதுக்கு தகுந்த உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம். 5 விசில் வச்சு எடுத்துக்குவோம். 5 தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம அந்த தக்காளியில் உள்ள தண்ணி அதுவே போதும். இந்த மாதிரி அரைச்சிங்க நல்லா நேவா. நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் ஊற்றிக்கணும். இந்த அரைச்சி வச்ச பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்குவோம். தண்ணியே ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும், பச்சை வாடை போகிற அளவுக்கு. கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து மசாலாலாம் சேர்த்துக்குவோம். அதில் பச்சை மிளகாய் போட்டதுனால 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள், கரம் மசாலா 1/2 ஸ்பூன் போட்டுக்குவோம். சுண்டலில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால மசாலாவுக்கு தகுந்த உப்பு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கலாம். சுண்டல் வேக வச்ச தண்ணியை ஊற்றிக்குவோம். அதில் ஒரு 1/2 லிட்டரு தண்ணி போல் சேர்த்துக்குவோம். இதில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கையில் வச்சு கொதிக்க வைங்க. எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு பாருங்க. தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் பட்டாணியை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சா போதும். பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெல்லாம் இந்த ஸ்டேஜில் இது மாதிரி இருக்கையில தொட்டுக்கலாம். சுண்டலுக்குன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வத்த வச்சு இன்னும் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்குவோம். மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆஃப் பண்ணிடுவோம். கேரட்டு திருவுன கேரட்டு, நறுக்கிய வெங்காயத்தை போட்டிருக்கேன். தமிழ் இலை கொஞ்சமாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. செம்ம சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்.